தாம்பத்தியம் தெரியல, ஒண்ணுமே தெரியல, ஆனா அழகா இருக்கு பொண்ணு, நல்லா தான் இருக்குது, நல்லா பேசுது, எல்லாம் ஓகே, குழந்தை மாதிரி இருக்குது. ஆனா எனக்கு மனைவியா இருக்கிறக்கோ கூட இருக்கிறக்கோ ஒத்து வராது, ஏன்னா ஒண்ணுமே தெரியலன்னு கூட திருப்பி விட்டாராமா. இந்த இருபத்தோரு விஷயங்களை கல்வெட்டுகளாக கற்களில் வடித்து ஒரு பெரிய குளம் கட்டி இருக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த குளத்துல தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த ஊர் மக்கள் மன்மத குளம் பேர் வச்சுட்டாங்க. அந்த ஒண்ணுமே தெரியாத பெண் இருக்காங்க, அவங்க மாதிரிதான் நானும் சின்ன வயசுல வளர்ந்தேங்க. எனக்கு ஒண்ணும் தெரியாம வளர்ந்து நான் கஷ்டப்பட்டேன். உடம்புல நோயோட கஷ்டப்பட்டேன், மனசுல கஷ்டப்பட்டேன், தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணேன், கடன் தொல்லை வந்துச்சு, குடும்பத்துல பிரச்சனை வந்துச்சு. இதெல்லாம் நான் சரி பண்றதுக்காக நான் என்ன பண்ணேன், பல ஆசிரமங்கள், பல குருநாதர்கள், பல புத்தகங்களை படிக்கும் பொழுது எனக்கு அந்த இருபத்தோரு விஷயங்கள் புரிந்தது. இது புரியாத வரை நீங்கள் மருந்து சாப்பிட்டே தான் இருக்கணும், மாத்திரை சாப்பிட்டே தான் இருக்கணும், ஓடிட்டே தான் இருக்கணும். இந்த ஜென்மத்தில் நோய் குணமாகாது எழுதி கொடுத்துறாங்க. thiruvannamalai பக்கத்துல thandarampattu அப்படின்னு ஒரு ஊருங்க. thiruvannamalai பக்கத்துல ஒரு குறுநில மன்னர் வாழ்ந்து வந்தாராமா, சின்னையன் அப்படிங்கிற பேர்ல ஒரு மன்னர், கிங். அவருக்கு மனைவி, ஒரு பெண் குழந்தை. பெண் குழந்தை சின்ன வயசுலயே அவங்க அம்மா இறந்துட்டாங்க, ராணி இறந்துட்டாங்க. இந்த பெண் குழந்தை எப்படி வளர்றாங்க? அம்மா இல்லாம வளர்றாங்க. ராஜா இவருக்கு வேலை நிறைய இருக்குது, என்ன நாட்டை காப்பாற்றணும், ஏகப்பட்ட வேலை. இவர் இதை பார்த்துட்டு இருந்தனால அந்த பெண் குழந்தைய ஒழுங்கா கவனிக்கல. பணியாட்கள்கிட்ட குட்டா விட்டாங்க. ஒழுங்கா கவனிக்கலைன்னா நல்லபடியா பார்த்துருந்தாரு, நல்லா கவனிங்க, நல்ல வசதி இருக்குது, நிறைய பணிப்பெண்களை வச்சு நல்லா தான் வளர்த்தி இருக்கிறாரு. அந்த பொண்ணு பெருசாகி வயசுக்கு வந்து கல்யாண வயசு வந்ததுக்கு அப்புறம் பக்கத்து நாட்டு இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டார். தாட் தாட் பூட்டுன்னு தடா புடான்னு என்ன பெரிய ராஜா. அந்த இளவரசன் இந்த இளவரசியை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரே மாசத்துல திரும்ப கொண்டு வந்து விட்டாராமா. ராஜா, உங்க பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல, சமைக்க தெரியல, விருந்தாளி வந்தா வரவேற்க தெரியல, தாம்பத்தியம் தெரியல, ஒண்ணுமே தெரியல, ஆனா அழகா இருக்கு பொண்ணு, நல்லா தான் இருக்குது, நல்லா பேசுது, எல்லாம் ஓகே, குழந்தை மாதிரி இருக்குது. ஆனா எனக்கு மனைவியா இருக்கிறக்கோ கூட இருக்கிறக்கோ ஒத்து வராது, ஏன்னா ஒண்ணுமே தெரியலன்னு கூட திருப்பி விட்டாராமா. அப்பதான் அந்த ராஜா என்ன பண்ணாராமா, வருத்தப்பட்டு மந்திரிகள் எல்லாம் உட்கார வச்சு பேசினாராமா. நான் என்ன தப்பு பண்ணினேன் அப்படின்னு சொல்லும் போது மந்திரிகள் சொன்னாங்களாமா, ஒரு அம்மா இருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் தான் முக்கியம்.
ஒரு அம்மா அந்த பொண்ணுக்கு கரெக்டா சொல்லி கொடுப்பாங்க. அம்மாவை தவிர வேற யாருமே சொல்லித்தர முடியாது. அந்த இருபத்தோரு, நான் சொன்ன பத்தியில இருபத்தோரு விஷயம், இதை அம்மா தான் சொல்லி தருவாங்களாமா. அம்மா, அப்பா, குரு. அம்மா, அப்பா, வாத்தியார், இவங்க மூணு பேர் சொல்லிக் கொடுக்கறது இந்த இருபத்தோரு விஷயம் சொல்லிட்டு, இதை நம்ம சொல்லிக் கொடுக்கல ராஜான்னு சொன்ன உடனே, சரி நீ எப்படி சொல்லிக் கொடுக்குறதுன்னு சொல்லி மந்திரிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து உட்கார்ந்து என்ன பண்ணாங்களாமா, ஒரு ஆலோசனை பண்ணி இந்த இருபத்தோரு விஷயங்களை கல்வெட்டுகளாக கற்களில் வடித்து ஒரு பெரிய குளம் கட்டி இருக்கிறாங்க. அந்த குளம் இப்போ thiruvannamalai யிலிருந்து அரூர் போற வழியில thandarampattu அப்படிங்கிற ஊர்ல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு பெயர் அம்மா குளம். அந்த ராஜா என்ன பண்ணிட்டாரு, அம்மா இருந்து சொல்லித்தர வேண்டிய இருபத்தோரு விஷயத்த கல்வெட்டா வெட்டி ஒரு பெரிய குளங்க கட்டி அதுல எல்லாமே இருக்குதுங்க. நீங்க போய் பாத்தீங்கன்னா அதுல விருந்தாளி எப்படி வரவேற்கிறது, கேளிக்கை, தாம்பத்தியம் எல்லாமே. இப்ப நான் இருபத்தொரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாம் கல்வெட்டா பண்ணி அந்த ராணிய, அந்த இளவரசிய டெய்லி குளிக்கிறதுக்கு அனுப்பிச்சு, கூட தோழிகள் எல்லாம் அனுப்பிச்சு, அந்த ராணி அந்த இளவரசி எந்தெந்த சிலைகளை பார்த்துட்டு இது என்னன்னு கேட்கறாங்களோ கூட இருக்கிற தோழிகள் மூலமா ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி மறுபடியும் அந்த குழந்தைக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து திரும்ப அந்த மாப்பிள்ளையோட அனுப்பிச்சு நல்லா வாழ்ந்ததா ஒரு உண்மை சம்பவம். நண்பர்களே, நீங்க கூகுள் மேப்ல போய் பாருங்க, அம்மா குளம் அப்படின்னு யார் பேர் வச்சா அந்த ராஜா. அது நிறைய சித்திரங்கள் இருக்கிறனால அரசாங்கம் என்ன பண்ணிருச்சு, சித்திர குளம்னு பேர் வச்சிருச்சு. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த குளத்துல தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இருக்கிறனால அந்த ஊர் மக்கள் மன்மத குளம் பேர் வச்சுட்டாங்க. நீங்க கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தா அந்த குளம் இருக்கும், போய் பாருங்க. இங்க பாருங்க, எதுக்கு இதெல்லாம் இந்த கதையை நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, அவரு ராஜாங்க, ஏகப்பட்ட பேர் ஆட்கள் எல்லாம் இருந்தாங்கங்க, அதனால குளம் கட்டினாருங்க கஷ்டப்பட்டு. யோசிச்சு பாருங்க எவ்வளவு செலவாயிருக்கு அந்த குளம் கட்டுறதுக்கு. அவர் ராஜா, அவர் இருபத்தோரு விஷயத்தை தன் மகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு குளம் வெட்டினார். நான் அந்த ஒண்ணுமே தெரியாத பெண் இருக்காங்க, அவங்க மாதிரிதான் நானும் சின்ன வயசுல வளர்ந்தேங்க. எனக்கு ஒண்ணும் தெரியாம வளர்ந்து நான் கஷ்டப்பட்டேன். உடம்புல நோயோட கஷ்டப்பட்டேன், மனசுல கஷ்டப்பட்டேன், தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணேன், கடன் தொல்லை வந்துச்சு, குடும்பத்துல பிரச்சனை வந்துச்சு. இதெல்லாம் நான் சரி பண்றதுக்காக நான் என்ன பண்ணேன், பல ஆசிரமங்கள், பல குருநாதர்கள், பல புத்தகங்களை படிக்கும் பொழுது எனக்கு அந்த இருபத்தோரு விஷயங்கள் புரிந்தது. இந்த இருபத்தோரு விஷயத்தை நான் புரிந்தவுடன் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறேன். அப்ப இந்த இருபத்தோரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கறக்காக பல வருடமாக பிரச்சாரம் செய்து வருகிறேன். அந்த ராஜாக்கு நிறைய பணம் இருந்தது, ஆட்கள் இருந்தனால அவங்க அம்மா குளம் கட்டினாங்க. எங்கிட்ட அவ்வளவு பணம் இல்லைங்க, எனக்கு ஆட்கள் எல்லாம் இல்லைங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்பா குளம்னு கட்டிட்டேங்க. நான் ஒரு குளம் கட்டியிருக்கேங்க, அந்த குளத்துக்கு பேரு அப்பா குளம்.
அந்த குளத்துல போனீங்கன்னா இருபத்தோரு விஷயம் சொன்ன பாத்தீங்களா, இதெல்லாம் தெளிவா இருக்கும். இவருங்க குளம்னா பிசிக்கலா குளம் எல்லாம் இல்லைங்க. நான் ஒரு இமெயில் ஐடி ஓபன் பண்ணிட்டேன், அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காம். என்னால் அவ்வளவுதான் முடியுங்க. அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு நீங்க ஒரு இமெயில் பண்ணா இந்த சொன்ன மாதிரி இருபத்தோரு விஷயங்கள், இந்த இருபத்தோரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு வீடியோ போட்டு அப்லோட் பண்ணிட்டேங்க. இலவசம். நீங்க எப்ப வேணாலும் அப்பா ஏபிபிஏ அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் பண்ணுங்க. அதுல ஆட்டோமேட்டிக் மெயில் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா, ஹாய் ஹலோ குட் மார்னிங் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா இந்த இருபத்தோரு விஷயங்கள் வருங்க. இந்த இருபத்தோரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம், மன மகிழ்ச்சியோடு இருக்கலாம். இப்போ இப்போ இந்த இருபத்தோரு விஷயத்தை நான் சுருக்கமாக உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். ஒண்ணு, விதைகள். இங்க பாருங்க, பாரம்பரிய விதைகள்ல உருவாக்கின பொருளை சாப்பிட்டாவே நாம ஆரோக்கியமா தான் இருப்போம், மகிழ்ச்சியா தான் இருப்போம். இது புரியாத வரை நீங்கள் மருந்து சாப்பிட்டே தான் இருக்கணும், மாத்திரை சாப்பிட்டே தான் இருக்கணும், ஓடிட்டே தான் இருக்கணும். இந்த ஜென்மத்தில் நோய் குணமாகாது, எழுதி கொடுத்துடணும். புரிஞ்சுக்குங்க. பாரம்பரிய விதைகளுக்கு இருக்கிற அந்த பவர் இருக்கு இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்றேங்க. யாருக்காவது பல்லு வலி இருந்தா பாரம்பரிய விதைகள்ல சமைச்ச ஒரு பொருளை நீங்க சாப்பிடுங்க, அடுத்த செகண்ட் பல்லு வலி நின்றும். யாருக்காவது ஒரு வலி வேதனை இருந்தாங்க, நீங்க பாரம்பரிய விதைகள்ல மட்டுமே உருவாக்கின ஒரு பொருளை நீங்க சாப்பிடணும். ஒரு நேரம் சாப்பிடுங்களேன். முதல்ல பாரம்பரிய விதைன்னா என்னன்னே தெரியல, அதான் விஷயம். புரிஞ்சுக்குங்க. நமது குழந்தைகளுக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்கணும்னா நாம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. எல்லாரும் என்ன தப்பு பண்றாங்க தெரியுங்களா? பாரம்பரிய விதைன்னு சொன்னோன்னே அரிசியை மட்டும் தாங்க சரி பண்றாங்க. உடனே எங்காவது கடையில போயிட்டு பாரம்பரிய அரிசி இருக்கான்னு வாங்கிடுறீங்க. சமையலுக்கு அரிசி மட்டுமே இல்லைங்க, நீங்க பருப்பு வாங்குறீங்க இல்லையா, பருப்பும் பாரம்பரியமா இருக்கணும், தக்காளி பாரம்பரியமா இருக்கணும், மிளகா. இப்பெல்லாம் கடையில போய் நான் மிளகா வாங்குற காரமாவே இல்லை. பாவக்காய் பாவக்காய் அப்படின்னு இருக்கு, பெருசா இருக்கு, பார்த்தாவே தெரியுது அது பாவக்காவே இல்லை. நம்ம ஊர்ல பரவாயில்லைங்க, நீங்க சிங்கப்பூர், மலேசியா, துபாய் எல்லாம் போங்க, அங்க அந்த அந்த பாவக்காய் கத்திரிக்காய் அதெல்லாம் பாருங்களேன், பயமா இருக்குது. அது எதுவுமே மண்ணிலேயே விளைஞ்சது இல்லை. தண்ணியில கெமிக்கலை போட்டு ஒரு லூசு பையன் சொல்றான், தண்ணியில கெமிக்கலை போட்டு வேற வேற உள்ள வச்சுக்கிட்டா அந்த செடிக்கு என்ன உரம் இருந்தா போதில்ல, நான் தண்ணியில கலந்துக்கன்னு ஒரு லூசு பையன் வீடியோல பேசுறான். இதை நம்பி அங்க நிறைய லூசுங்க அப்படிதான் விவசாயம் பண்ணுதுங்க. பாவமா இருக்கு அவங்களை எல்லாம் பார்த்தா. புரிஞ்சுக்குங்க. இன்னையிலிருந்து உங்க வீட்டில் இருக்கிற மஞ்சள் தூள்ல இருந்து மிளகாய் தூள்ல இருந்து தக்காளி, தேங்காய், வெங்காயம், இது பாரம்பரியமானு யோசிங்கன்னு சொல்றேங்க.
பாரம்பரியம்னா வெறும் அரிசி மட்டும் கிடையாதுங்க. ரீசண்டா நான் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேங்க. நான் பிறந்ததுல இருந்து பல நாட்டுக்கு போய் பல ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கேன். வாழ்க்கையில முதல் முதலா நூறு சதவிகிதம் பாரம்பரியமான ஒரு ஹோட்டலை நான் பார்த்து சந்தோஷப்பட்டேங்க. சின்ன சேலம் பக்கத்துல தலைவாசல் அப்படிங்கிற டோல்கேட் பக்கத்துல சிவபரிசி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு ஒண்ணு போனேங்க. அங்க ஆனந்த்னு ஒருத்தர், அவர் ஹோட்டல் இருக்கிற எல்லா பொருளுமே பாரம்பரியங்க. வெங்காயம், தக்காளி, சீரகம் ஒண்ணு கூட விடலைங்க. எல்லாத்தையும் பாரம்பரியமா செஞ்சு மதிய உணவு கொடுக்குறாரு, நைட்டு கொடுக்குறாரு, காலைல கொடுக்குறாருங்க. உங்களுக்கு ஒரு வேளை சந்தேகம் இருந்தா ஒரே ஒரு தடவை யாராவது பல்லு வலியோட கூட்டிட்டு போய் அந்த ஹோட்டல்ல மதிய சாப்பாடு வாங்கி கொடுங்க.
தர கூட மன சாம இதில் சாணி போட்டு மூடி.
ஆமாங்க, நான் ஆச்சரியப்பட்டேங்க. அந்த மாதிரி ஹோட்டலை தான் ரொம்ப வருஷமா தேடிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையில முதல் முதலா ஒரு நல்ல ஹோட்டல் பார்த்துருக்குறேங்க. Sivaparisi restaurant, Thalaivasal tollgate, tollgate பக்கத்திலேயே இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை பாரம்பரியம்னா என்னன்னே தெரியலன்னா அங்க போய் உட்காருங்க, சாப்பிடுங்க, அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க. அப்பதான் புரியும் நமது வீட்டு சாப்பாடு. இப்ப இப்பெல்லாம் ஹோட்டல் சாப்பாடு குப்பையிலும் குப்பை, வீட்டு சாப்பாடு குப்பை. ஆமாங்க, எல்லாமே நம்ம வெளியே தாங்க வாங்குறோம். நல்லாவே இல்லைங்க. சாப்பிட்டா ஒன்றும் அது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் எனர்ஜி எல்லாம் இல்லைங்க. எனவே முதல்ல நாமெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னங்க? பாரம்பரிய விதைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். பாரம்பரிய விதைகளை பயன்படுத்தினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனம் நிம்மதியாக இருக்கும். First point. இங்க பாருங்க, இந்த இருபத்தோரு விஷயத்துக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒரு மணி நேரம் பேசணும். ஆனா இன்னைக்கு மொத்தமாவே ஒரு மணி நேரத்துல பேசணுங்கிறதுனால நான் சும்மா ஒரு சின்ன சின்னதா ஒரு பிரீஃபா ஒரு சிம்பிளா சொல்றேங்க. டீட்டெயிலா பேசிக்கலாங்க அப்புறம். முதல் விஷயம் பாரம்பரிய விதைகள்ங்க. நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, விதைகள் என்பது அரிசி மட்டுமல்ல, அது புரிஞ்சுக்கிட்டா போதும். ஏலக்கால இருந்து கிராம்புல இருந்து பாரம்பரியம் அழிஞ்சிட்டு வருதுங்க.